வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அமைச்சரவை மாற்றம், செஞ்சி மஸ்தான் செஞ்சி மஸ்தானினுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதனுடைய உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். செஞ்சி மஸ்தானுடைய பதவி பறிப்புங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை. டெய்லி காலையில் கண்ணு முடிச்சோன்னா செஞ்சி மஸ்தான் வீட்டுக்கு வெளியில் வந்து பாரா போலீஸ் நிற்கிறாங்களான்னு ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு போவார். அவர் எட்டி பார்க்குறப்ப ரெண்டு போலீஸ் சல்யூட் அடித்து அப்படி மரியாதையெல்லாம் செஞ்சோன்னா அவருக்குள்ள ஆ மஸ்தான் பரவாயில்ல, நீ இன்னைக்கு அமைச்சராக தான் இருக்க அப்படிங்கக்கூடிய கொண்டாட்டத்தோட தான் வீட்டுக்குள்ளே போவார். காரணம் என்னன்னா, கடந்த ஓராண்டு காலமாகவே செஞ்சி மஸ்தானுடைய பதவி எப்பனாலும் பறிக்கப்படலாம் அப்படிங்கக்கூடிய சந்தேகம் வேற யாருக்கு இருந்துச்சோ இல்லையோ மஸ்தானுக்கு இருந்துச்சு. அதுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பேச போகிறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர்களில் ஒருத்தராக இருந்தார் செஞ்சி மஸ்தான். கடந்த சில மாதங்களுக்கு முன்பே அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை முதல் கட்டமாக பறிச்சிருந்தாங்க. அதுக்கு என்ன பின்னணி அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சாதான் இந்த வீடியோனுடைய முழு வடிவம் உங்களுக்கு தெரியும். செஞ்சி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் மெல்ல மெல்ல பைய பைய ஒவ்வொருத்தரும் அவருடைய வாரிசுகளை கொண்டு வர்றது வழக்கமான ஒன்று தான். அதே மாதிரி செஞ்சி மஸ்தானும் தன்னுடைய வாரிசுகளை தன்னுடைய பையனை கொண்டு வந்திருந்தார். அந்த பையன்தான் செஞ்சியினுடைய பேரூராட்சியினுடைய தலைவராகவும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கார். சரி, தன் பையனை கொண்டு வந்தாரு, அதோட நிறுத்தியிருந்தா பிரச்சனை இல்லை. ஏ நீ எனக்கு தூரத்து சொந்தம்ல, ஆமா நீ இன்னிலிருந்து போ, இந்த பொறுப்புல இருந்துக்க. ஐயோ நீ எனக்கு ஒன்று விட்ட சொந்தம்ல, நீ இந்த பொறுப்புல வந்து இருந்துக்கன்னு கூப்பிடாத குறையா செஞ்சி மஸ்தானுடைய உறவுகளுடைய ஆட்டம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி செஞ்சி மஸ்தானுடைய மகன் வகித்து வந்த அந்த விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தினுடைய IT wing ஒருங்கிணைப்பாளர் பதவி அவர்கிட்ட இருந்து பிடுங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் செஞ்சி மஸ்தானுடைய மச்சானினுடைய பதவியும் பறிக்கப்பட்டுச்சு. இது எல்லாத்துக்கும் மேல செஞ்சி மஸ்தானை சுத்தக்கூடிய சர்ச்சைகள் ஒன்று ரெண்டு இல்லை. ரொம்ப முக்கியமா திண்டிவனம், அந்த திண்டிவனம் நகராட்சியினுடைய சேர்மனா இருக்கக்கூடியவங்க நிர்மலா. அந்த நிர்மலாவை வெறுமனே டம்மி பீஸா மட்டுமே வச்சுட்டு அந்த திண்டிவனத்தினுடைய நகராட்சியில ரிஸ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய செஞ்சி மஸ்தானினுடைய உறவினர் மச்சான் முறை வரக்கூடியவர் ஆதிக்கம் செலுத்துறாரு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைக்கு வருகிற பொழுதே ஒட்டுமொத்த கவுன்சிலர்களும் சேர்ந்து போய் சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்ல, திண்டிவனம் நகராட்சியில மொத்தம் அந்த இருக்கக்கூடிய வார்டுகளில் இருபதாவது வார்டுல இருக்கக்கூடியவருடைய கணவன், அது இருபதாவது வார்டு ஒரு பெண் கவுன்சிலர், அவங்களுடைய கணவன் அவர் எதுல கைது செய்யப்பட்டார் தெரியுமா? மரக்காணத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்கல்ல மக்கள், அதுல குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டவர். அப்படி அவர் குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டார்ல, அப்படி கைது செய்யப்பட்ட போது அந்த கைது சம்பவத்துல கைதான நிலையில அவரும் செஞ்சி மஸ்தானும் நெருக்கமா இருக்கக்கூடிய புகைப்படங்கள் வெளியாச்சு. இன்னும் சொல்ல போனா செஞ்சி மஸ்தானுக்கு பிறந்த நாள் கொண்டாடி அவர் கேக் ஊட்டக்கூடிய ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. அப்பவும் தலைமை கூப்பிட்டு எச்சரிச்சாங்க. செஞ்சி மஸ்தான் கிட்ட மீண்டும் மீண்டும் குறியீடா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக்கிட்டே இருந்தது என்னன்னா, கொஞ்சம் அடக்கி வாசிங்க, குடும்பத்தை அடக்குங்க, நீங்க நல்லவராக இருக்கீங்க பிரச்சனை இல்லை, ஆனால் உங்க குடும்ப ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்குன்னு தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் செஞ்சி மஸ்தான் என்ன நம்பினார்னா, தமிழகத்தில் இஸ்லாமிய அமைச்சராக நம்ம ஒருத்தர் தான் இருக்கோம், ஏற்கனவே நாசரை நீக்கிட்டாங்க, பால்வளத்துறை அமைச்சராக இருந்த நாசரை நீக்கிட்டாங்க, நம்ம ஒருத்தர் தான் இருக்கோம், ஸோ நம்மளை கை வைக்க மாட்டாங்க, மைனாரிட்டியில் ஒரு அமைச்சர் வேணும்னு நினைப்பாங்க, ஸோ நம்மளை அதனால கை வைக்க மாட்டாங்கன்னு ரொம்ப ஆழமாக நம்பினார். இந்த நிலையில தான் நீக்கப்பட்ட நாசருக்கு என்ட்ரி கொடுத்துட்டு செஞ்சி மஸ்தானுக்கு கெட் அவுட் கொடுத்துருக்காங்க. அதில் நாசர் ஏற்கனவே திமுகல மு க ஸ்டாலின் அவர்களோடு சேர்ந்து இளைஞர் அணியிலாம் பணி செய்தவர். அதனால நாசரை ஏற்கனவே அவருடைய செயல்பாடுகள் காரணமாக நீக்கப்பட்டிருந்தாலும் கூட நாசரை மீண்டும் அணைச்சு கொண்டு செஞ்சி மஸ்தானை வெளியேற்றிருக்காங்க. இதனால இஸ்லாமிய சமூகத்துக்கான ரெப்ரசன்டேஷனும் நாங்கள் ஒன்று கொடுக்கணும், அதை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் மட்டும்தான் பிரச்சனையானா, விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் இரண்டு அமைச்சர்கள் இருந்தாங்க இருந்தாங்க ஒன்று செஞ்சி மஸ்தான், இன்னொன்று பொன்முடி. பொன்முடி அவர்கள் ஒரு அண்மையில் ஒரு சட்ட சிக்கல்களில் சிக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. அவர் சொத்து வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலையில அவருடைய அமைச்சர் பதவி இழக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் அதுவரை பொன்முடி தொகுதிக்குள்ள போய் அரசியல் பண்ணாமல் இருந்த செஞ்சி மஸ்தான் பொன்முடி தொகுதிக்குள்ள போயும் பொன்முடி மாவட்ட எல்லைக்குட்பட்ட பகுதிகளையும் அரசியல் செய்கிறார். ஸோ அதனால பொன்முடிக்கு மேலும் பொன்முடிக்கும் அவர் மீது ஏகப்பட்ட வருத்தங்கள் இருந்துச்சு. ஸோ பொன்முடியோடு நல்ல உறவு, நல்ல ரேப்போ மெயின்டைன் பண்ணுற வரைக்கும் தான் செஞ்சி மஸ்தானுடைய அமைச்சர் பதவி இருக்கும் அப்படிங்கிறதா வெளியில தெரிந்த ஒரு விஷயம். ஸோ அதை அவர் உடைக்கிறாரு. குடும்பத்தினருடைய அத்துமீறல்கள், அராஜகம், அவர்களுடைய தலையீடு இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறுனது, திண்டிவனம் நகராட்சி கவுன்சிலர்களே எதிராக திரும்பினது, சொந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினரே இவர்களுக்கு எதிராக திரும்பினதுன்னு பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் செஞ்சி மஸ்தானை போட்டு அழுத்தின அழுத்துல தான் இப்ப இஸ்லாமிய பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நாசரை உள்ளே இழுத்துக்கொண்டு செஞ்சி மஸ்தானை வெளியேற்றம் செய்திருக்கு. அது போக அமைச்சரவையில் இன்னொருவரும் கலற்றி விடப்பட்டிருக்கிறார், அமைச்சர் மனோ தங்கராஜ். அவர் குறித்து நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோவையும் நீங்க பாருங்க. அதே போன்று ராமச்சந்திரன் சுற்றுலாத்துறை அமைச்சர், அவர் வயது முதிர்வின் காரணமாக எனக்கு அமைச்சர் வேண்டாம் அப்படின்னு சொன்னதா கூறப்படுகிறது. பார்க்கலாம். மீண்டும் ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.